நண்பர்களே, Automobile துறையை பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த பைக் எது, சிறந்த கார் எது, அந்த மாதிரி வந்து விருதுகள்லாம் வந்து நடக்கும். இந்திய அளவுலையும் வந்து நடக்கும், உலக அளவுலையும் நடக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் டாட் டிசைன் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு விருது வந்து கொடுப்பாங்க. இது வந்து தனியார் அமைப்பு தான் இதை வந்து நடத்துவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் வந்து இந்த ரெட் டாட் டிசைன் அவார்டை வந்து ஒரு பைக் வந்து வாங்கியிருக்கு. அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து இந்த விருது வந்து எதை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பைக்கோட செயல்திறன் எப்படி இருக்குது, தோற்றம் எப்படி இருக்குது, ஏரோடைனமிக்ஸ் எப்படி இருக்குது, தொழில்நுட்பம் எப்படி இருக்குது, பார்க்க எப்படி இருக்குது, அதோட பவர் எப்படி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து பேஸ் பண்ணி தான் இந்த விருது வந்து கொடுப்பாங்க. இந்த விருது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டுக்காட்டி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய டயவெல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது சிசி பைக்குக்கு தான் இந்த விருது வந்து போயிருக்கு. டுக்காட்டி நிறுவனத்துக்கு கிடைக்கக்கூடிய மூணாவது விருது வந்து இதுதான்.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தீங்க அப்படின்னா டுகாட்டி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பனிகேல் அப்படிங்கிற ஒரு பைக் வந்து இந்த விருதை வாங்கியிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து டயாவெல் எஸ் அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து இந்த விருதை வாங்கியிருக்கு. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா டுக்காட்டி நிறுவனத்துக்கு கிடைக்கக்கூடிய மூணாவது விருது. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு C C liquid cooled V twin engine. இந்த பைக்கோட அதிகபட்ச பவர் வந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். நூற்றி இருபத்தி ஒன்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த விருதை வந்து செலக்ட் பண்ணுறது எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் Automobile வல்லுநர்கள் வந்து ஒரு நாற்பது பேர் வந்து சேர்ந்து தான் வந்து இந்த விருதை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து டுக்காட்டி பைக் பிரியர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. இந்த டயவெல் மாடல் வந்து இந்தியாவில் வந்து இன்னும் லான்ச் ஆகலை. ஆனால் சர்வதேச அளவில் வந்து சேருச்சு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மத்தியில் வந்து இந்தியாவில் வந்து லான்ச் ஆகலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.